நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் நாளை பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியுள்ளது அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக இருபத்தி நான்கு அக்டோபர் அன்று தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக கூடும் இது அதற்கடுத்த மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் இந்நிலையில் நாளை அதாவது அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதியன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் நீலகிரி ஈரோடு திருப்பத்தூர் வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது தமிழகத்துல நாளை அதாவது அக்டோபர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க குறிப்பாக சொல்லணும்னா கோயம்புத்தூர் மலைப்பகுதிகள் நீலகிரி மாவட்ட பகுதிகள் எல்லாம் மழைக்கு அதிகமா வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க சோ மழை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்